வணக்கம். விஜயகாந்த் அரசியலில் வந்து ஒரு இம்பேக்டை உருவாக்குனார்ல, அதை விட அதிகமாக வந்து விஜய்னால உருவாக்க முடியும். விஜய் உருவாக்குவார். சின்ன வயசுலேருந்தே சினிமா ஃபீல்டில் இருக்கார். தொடர்ந்து வந்து சினிமாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷமாக இருக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கணும். விஜய்க்குன்னு ஒரு மாஸ் இருக்குது. எப்படி ரஜினிகாந்த் கமலஹாசனுக்கு இருக்கோ அதே போல் விஜய்க்கும் அஜித்துக்குமே இருக்குது. அதுக்கு பின்னாடி நிறைய நடிகர்கள் வச்சுருக்காங்க. தொடர்ந்து ஒரு மனுஷன் சூப்பர் ஸ்டார் போகிற ரேஞ்சில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கிறாரு. அவ்வளோ போய் வச்சுக்கிட்டு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இல்லாமல் இருக்க முடியுமா? அவ்வளோ செல்வாக்கு வந்து விஜய்க்கு இருந்துகிட்டு இருக்கு. விஜய் வந்து ஒரு மாஸ் ஹீரோ தான். அவர் அந்த மாஸோடையே தான் அவர் வந்து அரசியலுக்குள்ள வந்திருக்கிறாரு. அரசியல்லையும் சரி சினிமாவிலும் சரி மக்கள் பலம் இருக்கணும். கண்டிப்பாக இருந்தால் தான் அவங்க தொடர்ந்து நிற்க முடியும். மக்கள் பலம் வந்து அவருக்கு சினிமாவில் வந்து சப்போர்ட் இருந்தது. அதே போல் அரசியல்லையும் பார்த்திங்கன்னா அவர் பிரச்சாரம் பண்ணுற இடங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் பெண்கள் இளைஞர்கள் கும்பல் அதிகமாக இருக்குது. அதனால் விஜய் வந்து கண்டிப்பாக வந்து அரசியலுக்குள்ளே இருப்பார், தொடர்ந்து பயணம் பண்ணுவார், அது சரியான ஒரு முடிவுகள்லாம் எடுப்பார். அந்த முடிவு எடுக்கக்கூடிய இடத்துல வந்து அவர் எடுக்கணும், இல்லை சரியான நபர்களை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று டிடிவி தினகரன் வந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருந்தார். அவர் வந்து சொல்கிறது காரணம் என்னென்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து விஜய்கிட்ட போய் நான் சின்ன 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 இருக்கார், கூட்டணிக்குள்ளே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு. அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை ஒரு க சட்டையே பண்ணுறதே இல்லை. ஆனால் கரூர் சம்பவத்தை வச்சு மிரட்டுறாங்க. பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட நீங்கள் போய் பேசுங்க, நீங்கள் என்ன இப்படியே இருக்கிறீங்க, நாங்கள் நீங்கள் உங்கள் தலைமையில் தானே நாங்கள் கூட்டணி அமைச்சிருக்கிறோம், நீங்கள் தானே அதிமுக தலைமையில் தான் நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அப்புறம் நீங்கள் தானே கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், நாங்கள் கூட்டணிக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறோம், நீங்கள் அதை பயன்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வார்? விஜய் மதிக்கவே மாட்டேங்கிறார், ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாரு. அது இல்லாமல் நே யாரையாவது ஆள் அனுப்பிச்சா சுத்தமாக கண்டுக்கிறதே இல்லை. எடப்பாடி அவர் பையன் மிதுன் அனுப்பிச்சி விட்றாரு. சரி எடப்பாடி பையன் வராரு அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு வாட்டி சந்தித்து பேசியிருக்கிறாரு. கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை தான் நடத்தியிருக்காங்க. சொல்கிறேன் ஜனவரிக்கு அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது சொல்கிறாரு. ஒரு நிபந்தனையும் வைக்கிறாரு. நீங்கள் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிங்க அப்படின்னா நான் எப்படி உங்களோட கூட்டணி வைக்க முடியும்? முதல் தேர்தலை சந்திக்க போகிறேன். தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடி நான் சொன்ன வாக்குறுதிகள் கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, பாஜகவோடையும் திமுகவோடையும் நான் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லியாச்சு. சொன்ன ஒரு கட்சியோட நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீங்க. முதல் உங்களால் பாஜக கூட்டணியை விட்டு விலகி வர முடியுமான்னு பாருங்கள். விலகி வந்தீங்க அப்படின்னா அப்புறமா கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நம்ம தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்கிறார். இப்போ வந்து இவங்க பாஜக கூட்டணியை விட்டு இவங்களால விலக முடியுமா? விலக முடியாது. இவங்க போய் பாஜக இடியாப்ப சிக்கல் மாதிரி எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. மாட்டிக்கிட்டு நிற்கிற இடத்துலேருந்து பாஜக விட்டு திடீர்னு வெளியே வா அப்படின்னு சொன்னால் விஜய் வெளியே வர்றது இருக்கட்டும், கூட்டணிக்குள்ளே வர்றது இருக்கட்டும், ஆனால் விஜய்க்கு என்ன பெருசாக செல்வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க தரப்பில் வந்து சில சர்வேலாம் எடுக்கும்போது விஜய்க்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு காட்டிட்டாங்க. இந்த கரூர் சம்பவமே போதும். கரூர் சம்பவத்தில் வந்து நடந்தது வந்து அசம்பாவிதம் தான். அந்த அசம்பாவிதத்துக்கு வந்து விஜய்க்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு தரப்பும் அதிமுக எடப்பாடி டீம் ஒரு தரப்பும் போய் காலை உழுவாத குறையா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. எல்லாம் திமுக தான் காரணம், எல்லாம் திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்லி இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க.
இது வந்து விஜய்க்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது அதிமுகவும் பலகீனம் தான், பாஜகவும் பலகீனம் ஆக்கி வச்சிருக்குது. விஜய் கூட்டணி கூப்பிடுறதுக்காக தான் உண்மையில நடந்த சம்பவத்தை மறைச்சு பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அது இல்லாமல் விஜய் நேரடியாக போய் களத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கலை. அது இன்னமும் சந்திப்பாரா சந்திக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதை தாண்டி அவர் வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்களை வச்சு சந்திக்க வைக்க வைக்க போகிறாரு. அதே போல் பனையூரில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து வர சொல்லி அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல போகிறாரு. நேரடியாக சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போக போகிறது இல்லை அப்படின்னு ஒரு தரப்பு வாதமும் வைக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நேரடியாக அங்கே போனால் கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, கலவரம் ஏதோ ஒன்று ஆகும். அப்படி ஆச்சு அப்படின்னா அதுக்கு யார் பதில் சொல்கிறது? இல்லை திடீர்னு செய்தியாளர்கள் வந்து மைக்கை வாய்க்குள்ளே விட்டானுங்க அப்படின்னா என்ன பதில் சொல்கிறது? அவங்க கேட்குற கேள்வியெல்லாம் ஏடாகூடமான கேள்வியை கேட்பாங்க. நம்ம ஏதாவது கோவப்பட்டு ஏதாவது ஒரு பதிலை சொன்னோம் அப்படின்னோம்னா கண்டிப்பாக வந்து அது வந்து மீடியாக்களில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகிடும், நமக்கு என்னோட இமேஜ் வந்து கெட்டு போயிடும் அப்படின்னு வந்து விஜய் பயப்படுறாரு. அதை தாண்டி அவருக்கு வந்து என்னன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காவல்துறை கூட பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத சொன்னாலும் பாதுகாப்பு கொடுக்கறத தாண்டி நம்மளும் பவுன்சர்களை வச்சுட்டு போனாலும் ஏதோ ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி விஜய் பயப்படுறாரு. அதனால் முதல் ரெண்டாம் கட்ட தலைவரெல்லாம் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. இப்போ இருபது லட்ச ரூபா பணத்தை வந்து எல்லார் அக்கௌண்ட்லையும் போட்டு விட்டார். அது பணம் போயிடுச்சு. பணம் போன பிறகு கூட பாதிக்கப்பட்ட இறந்து போன குடும்பத்திலேருந்து விஜய் யாருமே வந்து திட்டவே இல்லை. அவங்க எல்லாமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, விஜய் வந்து கரூர் இதிலே வந்து போட்டி போடலாங்க, கரூர் தொகுதியிலே போட்டி போடலாம், நாங்கள்லாம் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படிலாம் அவங்க பேசுகிற அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. ஆனால் விஜய் மேலேயும் அவங்களுக்கான ஒரு நம்பிக்கை இருக்குது. விஜய் அரசியலுக்கு வரணும், நேர் நேர்மையான ஒரு அரசியலை விஜய் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் அதிமுகவும் பாஜகவும் போட்டி போட்டு கூட்டணிக்குள்ளே வாங்க வாங்கன்னு இழுத்தா அவர் என்ன தான் பண்ணுவார் மனுஷன், ஒன்றும் பண்ணவே முடியல. அவர் டிடிவி தினகரன் சொல்கிறது உண்மை தான். அவர் சினி ஃபீல்டில் வந்து தொடர்ந்து ஒரு மனுஷன் வந்து சினிமாவிலையும் சரி அரசியலையும் சரி தொடர்ந்து ஒரு பிரபலமாக இருக்கிறது வந்து மிகப்பெரிய வந்து மக்கள் செல்வாக்கு இருக்கணும். அந்த மக்கள் செல்வாக்கு வந்து விஜய்க்கு இருக்குது. வாக்கு சதவீதமும் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரியும். ஆனால் வந்து அவருக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. மகளிர், குறிப்பாக மகளிர், அதே போல் வந்து சிறுவர்கள், இளைஞர்கள், இவங்களுடைய வா வாக்குலாம் வந்து கண்டிப்பாக விஜய் கிடைக்கும். இதெல்லாம் பார்த்த பிறகு தான் எடப்பாடி பழனிசாமிக்கு விஜய் நம்ம கூட்டணிக்குள்ளே வந்தாருன்னா நல்லது அப்படிங்கிறது ஒரு இது நடந்திருக்கு. சம்பவமும் நடந்துருச்சு. சம்பவம் நடந்த பிறகு விஜய் தலைமையில், எடப்பாடி தலைமையில் விஜய் வரணும்னு சொல்லிட்டு மிதுனை வச்சு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துகிறார். டிடிவி தினகரன் நேற்று செய்தியாளர் சந்திப்பில் சொல்லும்போது அவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்தவங்க காலையே வாரி விட்டவர் விஜயெல்லாம் வந்து அரசியல் வந்து என்ன பண்ண முடியும்? எடப்பாடி பழனிசாமி வந்து சொல்லுவார், தேர்தலுக்கு முன்னாடி எதை வேணாலும் பேசுவார். ஆனால் அவர் முதலமைச்சரான பிறகு பயங்கரமான அமாவாசை வேலையெல்லாம் பார்ப்பார். அதனால் கண்டிப்பாக வந்து விஜய் அவர் தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்குவாரே தவிர எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூட்டணியை உருவாக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து நேற்று டிடிவி தினகரன் சொல்கிறார். டிடிவி தினகரன் சொல்கிறது அப்படியே வந்து விஜய் கேட்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிடிவி தினகரனுக்கும் ஒரு பயம் இருக்குது. என்ன பயம் அப்படின்னம்னா, இப்போ விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி அப்படின்னா டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க சேர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அப்படி சேர்ந்தாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக தான் இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு டஃப்பாக கொடுப்பாங்க. அப்படி டஃப்பாக கொடுத்தாங்கன்னா இரண்டாவது இடத்துக்கு விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி உருவாகும். அது வந்து எதிர்கட்சி தலைவராக கூட விஜய் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் திரும்பவும் திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு டிடிவி தினகரனுக்கு நல்லா தெரியும். வந்தால் வந்துட்டு போகுது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மூணாவது நாலாவது இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவர் டிடிவி தினகரனை பேசுகிறார். ஆனால் அதிமுக எத்தனை சதவீத ஓட்டுகள் வாங்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குல்ல, அதில் வந்து டிடிவி தினகரன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் வந்து இந்த தேர்தலில் கண்டிப்பாக பதினஞ்சு சதவீதத்துக்கு குறைவாக தான் ஓட்டு வாங்குவார். அவரோட கூட்டணி வைக்கிறதுக்கு பெருசாக யாருமே வரமாட்டாங்க. பாஜக மட்டும் இருக்குது. பாஜகவில் அண்ணாமலை இல்லை, மாநில தலைவராக அவர் இல்லை, அவர் பேச்சை கேட்குறதுக்கு ஆள் இல்லை. அதனால வந்து மா அண்ணாமலைக்காக ஓட்டு போடக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ இருக்கிறாங்களா, போடுவாங்களா, போட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்டுமே இருக்குது. அதை தாண்டி இப்போ வந்து விஜய் எடப்பாடி பழனிசாமியோட வந்து கூட்டணி வைக்க மாட்டார். அதே சமயத்தில் பாஜகலையும் வந்து இந்த மாதிரி பஞ்சாயத்தெல்லாம் இருக்கிறனால அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமி, அதிமுக, பாஜக இவங்க ரெண்டு பேருமே வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சதவீதத்துக்குள்ளே தான் வாங்குவாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ரெட்டை இலை சின்னம் அப்படிங்கிற ஒரு சின்னத்துக்கும் அதிமுக அப்படிங்கிற ஒரு பேனருக்குமே தான் இந்த ஓட்டு உழுகுமே தவிர மற்றபடி எடப்பாடி பழனிசாமிக்காக இந்த ஓட்டு உழுவாது. மூணாவது நாலாவது இடத்துக்கு தான் போவார். அது விஜய்க்கு ஒரு ப்ளஸ்ஸாக மாறும். அதனால தான் எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது விஜயை கொண்டு வந்து எதையாவது ஒரு காரணத்தை காட்டி நம்ம நின்றுவோம், விஜயை நம்ம சைடு கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறார். இப்போ திருவாரூர் பகுதியில் வந்து ம வெள்ளம், மழை பெஞ்சிருச்சு. மழை பெஞ்சதுனால விவசாயிகளோட நெல் கொள்முதல் செய்யாமல் அப்படியே முளைச்சிருச்சு அப்படின்னு போய் எடப்பாடி பழனிசாமி நேற்று போய் பார்த்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் பார்த்தாரு. பார்த்துட்டு விவசாயிகளுக்கு ஆதரவாக பேசினார். இது எல்லா ஆட்சியிலையும் நடக்கிறது தான். எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் மட்டும் நடக்காமல் இருந்துச்சா? விவசாயிகள் பாதிக்கப்படாமல் இருந்தாங்களா? மழை பெய்யாமல் இருந்துச்சா? நெல் மூட்டைகள்லாம் நனையாமல் இருந்துச்சா? நெல் நெல் மூட்டைகள்லாம் முளைக்காமல் இருந்துச்சா? கொள்முதல் வா இது பண்ணுறதுக்கு அந்த இதில் வந்து ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா கேட்காம இருந்தாங்களா? எல்லா ஆட்சியிலையும் நடக்கிற ஒரு விஷயங்கள் தான். ஆனால் திமுக ஆட்சியில் மட்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு இது கண்ணில் தெரியுது. போய் உடனே பார்க்குறாரு, கொள்முதலே செய்யலை, தீபாவளியிலேருந்து கொள்முதல் செய்யலை, அது பண்ணல, அப்படி இப்படி எல்லாம் சொல்லி அவர் பேசினாரா. உடனே நைட்டோட நைட்டாக உதயநிதி ஸ்டாலின் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போயிட்டார். இது வந்து எடப்பாடி பழனிசாமி கிடைச்ச வெற்றின்னு கூட வச்சுக்கலாம். அது நேராக போயிட்டார். நேராக போய் உதயநிதி ஸ்டாலின் அங்கெல்லாம் போய் பார்த்துட்டு, ஏ தினமும் நாலாயிரம் டன்னை வெளி மாவட்டங்களுக்கு ஏற்றிட்டு இருக்காங்க, சும்மா எடப்பாடி பழனிசாமி சொல்கிற மாதிரி எந்த ஒரு சம்பவமே நடக்கலை, கொள்முதல்ங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி ஏன் இப்படி பேசுகிறாருன்னே தெரியல, வைத்தறிச்சலில் பழகி பேசிகிட்டு இருக்காரு, அவரை பற்றி என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருந்தார்.
ஆனால் இந்த மழை பாதிப்பு, வெள்ள நெல் கொள்முதல் பிரச்சனை, பயிர் பாதிப்பு, வெள்ளத்தில் மக்கள் வந்து தண்ணி தேங்கி நிற்கிற விவகாரம், இந்த பிரச்சனையெல்லாம் பற்றி விஜய் வாய் திறக்கவே இல்லை. ஏன் பேசவே இல்லை? அவர் இப்போ அரசியல் தேர்தலில் நிற்க போகிறாரு, ஏன் விஜய் தொடர்ந்து அமைதியாகவே இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாத்துக்குமே வருது. ஒருவேளை கட்சியை கலைச்சிடுவாரா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்குள்ள அவங்களுக்குள்ள பிரச்சனை, பஞ்சாயத்துன்னு ஏகப்பட்டது ஓடிக்கிட்டே இருக்குது. என்னென்ன செய்கிற புஸ்லி ஆனந்துக்கு ஆதவ அர்ஜுனாவுக்கும் ஒரு சண்டை, புஸ்லி ஆனந்த் ஆதவ அர்ஜுனா ரெண்டு பேருமே சேர்ந்து ஜான் ஆரோக்கியசாமி கூட சண்டை, ஒரு பிரச்சனை, கரூரில் ஒரு சம்பவம் நடக்குது, இறந்து போயிடுறாங்க, விஜய் அவர் போயிடுறாரு, நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை சொல்லிச்சுன்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. அவர் கிளம்பி போகிறாரு. அந்த இடத்துல விஜய்க்கு அப்புறமா அந்த இடத்துல இருக்க வேண்டியவர் யார்? புஸ்லி ஆனந்த். புஸ்லி ஆனந்த் எங்கே போனாருன்னே தெரியல. ஜாமீனுக்காக அப்ளை பண்ணுறதுக்கு மட்டுமே போகிறாங்க, வக்கீல் போகிறாரு. புஸ்லி ஆனந்த் எங்கே இருக்கிறாருன்னே தெரியல. தமிழ்நாடு காவல்துறைக்கு தெரியும் புஸ்லி ஆனந்த் எங்கே இருக்கிறாருன்னு தெரியும், கைது பண்ண முடியும். ஆனால் இவங்களாம் நினச்சிக்கிறாங்க, இவங்க வந்து என்ன நினச்சாங்க அப்படின்னா, நம்மளை கைது பண்ணிடுவாங்க, நம்மளை உள்ளே தூக்கி போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. இந்த பயத்தை பார்த்தோன்னே திமுக அரசு அவங்களை கைது பண்ணுங்கிற எண்ணமே விட்டுருச்சு. வேணாம், இவங்க பயந்துட்டாங்கல்ல, இந்த பயம்தான் வந்து நமக்கு தேவையே, இந்த பயத்தை அப்படியே பயத்தை மெயின்டைன் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி மெயின்டைன் பண்ணிட்டாங்க. அதை வச்சுன்னா நான் டெல்லிக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், வக்கீலை பார்க்க போகிறேன்னு தெரியும். டெல்லியில் போனால் பாஜக நமக்கு சப்போர்ட் பண்ணும், பாஜகவோட ஆதரவு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு அவர் ஒரு நம்பிக்கையில் அவர் டெல்லி போனார். நிர்மல்குமார் எங்கே போனாருன்னே தெரியல. இப்போ இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்களோட நம்ம எப்படி பேசுறது? அது இல்லாமல் புஸ்லி ஆனந்த் விட்டுட்டு போயிட்டார். போயிட்டு அவருக்கு வந்து சிபிஐ விசாரணை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவான பிறகு நேராக வராரு. விஜய் ஏன் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலை? கேட்குற நிர்வாகிகள் கேட்குறது இப்போ அதுதான். விஜய் ஏன் புஸ்லி ஆனந்த் மேலே நடவடிக்கை எடுக்கல? எங்கே போனேன்? கட்சியை வந்து இப்படி ஒரு சூழ்நிலை மாறிச்சு அப்படின்னா ஒரு கட்சியோட பொதுச்செயலாளருக்கு எவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிள் இருக்குது. எங்கே போன நீ? திடீர்னு வந்து நிற்கிற, திடீர்னு வந்து பேசுகிற, திடீர்னு வந்து அழுகுற, உன்னை நான் எப்படி நம்பி உன் பின்னாடி வந்து நான் அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆச்சு. போங்க, உங்களால் நான் வந்து அரசியல் கட்சி நடத்துறதா வேணாமா அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துகிட்டு அரசியல் தாவேக்காவே கலைச்சி விட்டுறலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து அவர் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி விஜய் தரப்பில் சிலர் சொல்கிறாங்க. சமூக வலைத்தளங்கள்ல அவங்க போகிற சண்டைகள்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தோணுது. அதே சமயத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி, விஜய் வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு கட்சியை கலைச்சிட்டு போட்டோம், அது வரைக்கும் அது நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணட்டும், நமக்கு இந்த தேர்தல் வந்து மிக முக்கியமான தேர்தல், நான் முதலமைச்சராக ஆகணும்னு சொல்லிட்டு அவர் பையன் மிதுனை அனுப்பிச்சி விட்ருக்காரு. ரெண்டு முறை தனியாக சந்தித்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திருக்காங்க. விஜய் வந்து ஒரே விஷயந்தான் சொன்னார், நான் மக்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன? அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக, இந்த ரெண்டு எதிரிகளோட நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லி தான் வந்திருக்கிறேன். அது இல்லாமல் கூட்டணி ஆட்சின்னு சொல்லியிருக்கேன். வர்ற என்னையை நம்பி கூட்டணிக்குள்ளே வர கட்சிகளுக்கு கூட்டணி ஆட்சி, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. நீங்கள் யாருமே திமுகவோ அதிமுகவோ கொடுக்க விரும்பாததை நான் வந்து என் கூட கூட்டணி வைக்கிற கட்சிகளுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த ரெண்டு விஷயங்களுக்கு வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணால் நம்ம பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதையும் வந்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை ஜனவரிக்கு அப்புறம் பார்க்கலாம், அது வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா மொதல் வந்து ஆரம்பத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி விஜய் தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தும் போது வந்து இருபது தொகுதிகள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அமித்ஷா வந்து பேசி என்ன சொல்லியிருக்காரு, இது வந்து விஜய்க்கு வந்து நெருக்கடியான நேரம், இந்த நேரத்தில் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க, நம்மளும் சப்போர்ட் பண்ணியிருக்கோம், ஆனால் ஆதரவு தெரிவித்த கையோட கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையும் தொடங்கிருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்லியிருக்காங்க. அவர் ம விஜய் மதிச்சா தானே எடப்பாடி பழனிசாமியை கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை பேச முடியும். அங்கே பேசவும் முடியல. மொதல் ஆரம்பத்தில் இருபது தொகுதி தரேன்னாங்களா, இப்போ வந்து நாற்பது தரோம். ஏன்னா இப்போ பிரச்சாரம் அது இதுன்னு போயிட்டு வந்தார்ல, அதில் கும்பலை பார்த்தோன்னா அவருக்கு இதாயிடுச்சு. நாற்பது தொகுதி தரோம், கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜெயிச்சிங்க அப்படின்னா நாங்கள் வந்து பெரும்பான்மையில் ஜெயிப்போம், நீங்கள் வந்து கண்டிப்பாக நாற்பதில் வந்து ஒரு இருபத்தஞ்சி தொகுதி ஜெயித்தாலும் நீங்கள் எதிர்கட்சி தலைவர் ஆகிடுவீங்க, திமுக வாஸ் அவுட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆசை வார்த்தைகளை வந்து விஜய்க்கு சொல்கிறாங்க. விஜய்க்கு வந்து என்ன அரசியல் தெரியாமல் இருக்குதா? அதெல்லாம் தெரியும் அவருக்கு. பழனிசாமியை வந்து முதலமைச்சர் ஆக்குறதுக்காக தான் நான் வந்து கட்சி தொடங்கியிருக்கேனா அப்படின்னு விஜய் தரப்புலையும் சொல்லியிருக்காங்க. சினிமாவிலேயே போராடி ஜெயிச்சு வந்தால் அரசியலில் போராடி ஜெயிக்க மாட்டாரா? ஜெயிப்பார். மக்கள் ஆதரவு இருக்குல்ல, அது போதும் அவருக்கு. இன்னமும் இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா பெருசாக வந்து இது பண்ணல. அதே போல் வந்து எந்த சூழ்நிலையும் யாருக்காகவும் கட்சியை அடமானம் வச்சு மற்றவங்களை முதலமைச்சர் ஆக்குறது என்னுடைய எண்ணமும் கிடையாது அப்படின்னு விஜய் தெளிவாக சொல்லிட்டார். அதனால் வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்கிறதுக்கோ எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குறதுக்கோ தவெக கட்சியை உருவாக்கலை அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே சமயத்தில் வந்து நீங்கள் எனக்கு தரீங்களா, நூறு தொகுதிகளை கொடுங்க, சரி நான் உங்கள் கூட கூட்டணி வர தயாராக இருக்கேன், நூறு தொகுதிகளை கொடுங்க, கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியால் தர முடியாது, நூறு தொகுதிகளை கொடுங்க, நான் வந்து உங்களோட கூட்டணி வைக்க தயாராக இருக்கேன், நூறு தொகுதிகளுக்கும் வேட்பாளர் ஜெயிக்க வைக்க வேண்டிய செலவு பண்ண வேண்டிய பொறுப்பு உங்களது அப்படின்னு சொல்லி விஜய் பேசியிருக்கிறாரு. இது வந்து கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியை கழட்டி விடுறதுக்கான பேச்சு அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும். இப்படி தான் ஓடிட்டு இருக்குது. டி தினகரன் சொல்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அமாவாசை ஆரம்பத்தில் வந்து அவர்கிட்ட இருந்து அவருடைய வாய்ப்புகள் எல்லாமே அவர் மூலமாக ஆதாயம் பெற்றுட்டு விஜய்க்கே வந்து துரோகம் பண்ணுவார் எடப்பாடி பழனிசாமி. அதனால் எடப்பாடி பழனிசாமியை நம்பாதீங்க. எடப்பா அதுபோல் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி அப்படிங்கிற பேச்சுவார்த்தையை வந்து கண்டிப்பாக விஜய் எடுக்க மாட்டார், வேணா பாருங்கள் அப்படின்னு சொல்லி அடித்து திருத்து பேசுகிறாரு. அது டிடிவி தினகரனோட கவலை. விஜய் வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சார் அப்படின்னா டிடிவி தினகரன் எங்கே போய் நிற்கிறது, யாரோட கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிற ஒரு கவலை இருக்குது. அவருக்கும் ஓபிஎஸ்க்கும் அந்த கவலை இருக்குது. அதனால அவர் வந்து கண்டிப்பாக விஜய் இந்த மாதிரி முடிவெடுக்க மாட்டார்னு அவர் சொல்கிறாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, விஜய் என்ன முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் comment பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.